வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்பானுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரவின் அடுத்த நகர்வு. அர்ஜுன மகேந்திரனை கைது செய்ய தொடர் முயற்சி, அரசாங்கம் உறுதி. அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள மனம்பேரியின் செயல். மஹிந்தவை நலம் விசாரிக்க விரைந்த ரணில். 2026 தொடக்கம் 2029 தேர்தல்கள் தொடர்பான மூலோபாய திட்டம் நவம்பரில் வெளியீடு. இலங்கை மருத்துவ ஆணைய நியமனங்கள் குறித்து எழுந்துள்ள சர்ச்சை. காற்றாலைக்கு எதிராக கட்டைக்காட்டில் வெடித்தது போராட்டம். நெடுந்தீவில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட 12 இந்திய மீனவர்கள் கைது. ரம்புக்கணையில் ரயில் மோதியதால் பரிதாபமாக உயிரிழந்துள்ள சிறுவன். திருகோணமலையில் மாணவர் படுகொலைக்காக நீதி கோரி போராடி உயிர் நீத்த வைத்தியருக்கு நினைவஞ்சலி. தொடர்வன விரிவான செய்திகள். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பெயரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் டோக்கியோவில் ஜப்பானில் உள்ள இலங்கை சமூகத்தினரை சந்திக்க உள்ளார். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள ஜனாதிபதி நேற்று ஜப்பான் வந்தடைந்தார். ஜப்பானுக்கான இலங்கை தூதர் அகியோ இசோமாதா, ஜப்பானுக்கான இலங்கை தூதர் பேராசிரியர் பிவிதுரு ஜன குமாரசிங்க மற்றும் ஜப்பான் வெளியுறவு அமைச்சின் மூத்த அதிகாரிகள் ஜனாதிபதியை அன்புடன் வரவேற்றனர். இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம் மற்றும் ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகம் ஆகியவற்றால் நேற்று ஜப்பானின் ஒசாகாவில் நடைபெற்ற எக்ஸ்போ 2025 நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதம விருந்தினராக பங்கேற்றார். நேற்றைய நிகழ்ச்சிகளுக்கு பிறகு இன்று காலை ஷின் ஒசாகா தொடருந்து நிலையத்திலிருந்து டோக்கியோவுக்கு புறப்பட்ட ஜனாதிபதி இன்று பிற்பகல் டோக்கியோவில் ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரை சந்திக்க உள்ளார். தனது விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவை சந்திக்க உள்ளார். மேலும் ஜப்பான் பிரதமர் மற்றும் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர் மற்றும் பொருளாதார, வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர்கள் உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சர்களை சந்திக்க இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். டோக்கியோவில் இலங்கை மற்றும் ஜப்பான் வர்த்தக சபைகள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இலங்கை முதலீட்டு மன்றத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வெளியுறவு அமைச்சர் மூத்த அதிகாரிகள் உள்ளனர். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்யும் முயற்சிகள் கைவிடப்படவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்கான முயற்சிகளில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மத்திய வங்கி முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் இலங்கைக்கு அத்தியாவசியமான ஒருவர் என்பதை அந்நாட்டிற்கு அறிவித்துள்ளோம். அவர் தனது பெயரை மாற்றம் செய்து சிங்கப்பூர் பிரஜையாக அந்நாட்டில் வசித்து வருகின்றார். அர்ஜுன மகேந்திரனை கைது செய்வதில் அந்நாட்டில் சட்ட திட்டங்கள் அடிப்படையில் ஒரு சில தடைகள் காணப்படுகின்றன என தெரிவித்துள்ளார். இதேவேளை 2015ஆம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு 10 மில்லியன் ரூபாய்க்கு அதிகமான இழப்பு ஏற்படுத்தியதாக கூறி மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கடந்த 26ஆம் தேதி கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வரை ஒத்திவைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்பொழுது காவலில் உள்ள சம்பத் மனம்பேரி தனது 2 கையடக்க தொலைபேசிகளையும் அழித்து விட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு விசாரணையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. அளிக்கப்பட்ட சாதனங்களுடன் இணைக்கப்பட்ட எண் குறித்து மேலும் பகுப்பாய்வு நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மனம்பேரியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மித்தேனியாவில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் அவர் இரண்டாவது சந்தேக நபர் என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். குறித்த சந்திப்பு தங்காலையில் உள்ள மஹிந்தவின் காடு இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகள் இருவரும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர்களான சாகல ரத்நாயக்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோரும் ரணிலுடன் கலந்து கொண்டுள்ளனர். காலி, ஹினிதும மற்றும் அம்பாறை ஆகிய பகுதிகளில் இருந்த ஏராளமானோர் இன்று மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க தங்காலைக்கு பேருந்தில் வந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றன.
2026 தொடக்கம் 2029 தேர்தல்கள் தொடர்பான மூலோபாய திட்டம் நவம்பரில் வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஹட்டன் பிரதேசத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு தேர்தல்கள் செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு மாகாண சபை தேர்தல் மற்றும் 2029ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் என்பன நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் குறித்த தேர்தல்கள் தொடர்பான மூலோபாய திட்டம் ஒன்றை தேர்தல் ஆணைக்குழு தயாரித்துள்ளது. குறித்த மூலோபாய திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதளவில் வெளியிடப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கை மருத்துவ ஆணைக்குழுவுக்கு புதிதாக நியமனம் பெற்றுள்ள நிர்வாக உறுப்பினர்கள் தொடர்பில் அரசாங்க மருத்துவ நிபுணர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது.
முன்னைய சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் காலத்தில் அவரது ஆசிர்வாதத்துடன் மருத்துவ ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டிருந்த பேராசிரியரை தற்போதைய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவும் நியமித்துள்ளமை பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக அரசாங்க மருத்துவர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த காலத்தில் முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்னவின் தனிப்பட்ட ஒருங்கிணைப்பு அதிகாரியாக கடமையாற்றிய ஒருவர் குறித்த நிர்வாக உறுப்பினர் குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளார். அதற்கு மேலதிகமாக தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதி வழங்கும் விடயத்தில் சார்பான நிலைப்பாட்டை கொண்ட ஒருவரும் மருத்துவ ஆணையகத்தில் நிர்வாக குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளார்.
நிர்வாக திறமையற்ற முறைகேடான செயற்பாடுகளுடன் தொடர்புடைய இவ்வாறான நபர்களை மருத்துவ ஆணையத்திற்கு நியமிப்பதன் மூலம் அதன் நம்பகத்தன்மை கெட்டுப்போயுள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து மக்கள் எழுப்பிய ஜனநாயக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீதும் பங்கு தந்தைகள் மீதும் காவல்துறை மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் அமைதி வழி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மக்களுக்கு பாதிப்பாக அமையக்கூடிய காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது அரசு அடக்குமுறை பயன்படுத்தப்படுகின்றது. போராட்டத்தில் ஈடுபடும் மக்கள் மீது, அருட்தந்தையர்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதை கண்டித்து மன்னார் மக்களின் போராட்டத்துக்கு ஆதரவு அளிக்கும் முகமாக வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கட்டைக்காடு பொதுமக்களின் ஒழுங்குபடுத்தலில் கட்டைக்காடு பங்குத்தந்தை தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அழிக்காதே அழிக்காதே மன்னாரை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம் காற்றாலை திட்டம் வேண்டாம், அள்ளாதே அள்ளாதே எமது மண்ணை அள்ளாதே போன்ற வாசகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கட்டைக்காடு பங்குத்தந்தை வசந்த அடிகளார், மன்னார் எங்களுடைய பூர்வீக சொத்து, அபிவிருத்தி எனும் பெயரில் மன்னார் மக்கள் பாதிக்கப்படுவதையும் மன்னாருடைய வளங்கள் சூறையாடப்படுவதையும் வன்முறையாக கண்டித்து அப்பகுதி மக்கள் சாத்வீகமான போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி மன்னார் மக்களுடைய சாத்வீக போராட்டத்தை அசிங்கப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு அப்பாவி மக்கள், அப்பாவி மதகுருமார்கள் தாக்கியிருக்கின்றார்கள். உடனடியாக இந்த அராஜகம் நிறுத்தப்பட வேண்டும். பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் ஏனைய அரசாங்கங்களைப் போன்று செயல்பட எத்தனிக்கின்றன. இன்னும் எமது நாட்டில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் இன்றும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு எமது மன்னார் தீவின் வளங்களை சூறையாடுவதற்காக திரைமறைவில் பல காய்கள் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது சுற்றுச்சூழலில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. உடனடியாக அரசாங்கம் இவ்வாறான தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளை கைவிட்டு எமது தேசத்தில் எமது மக்கள் உரிமையோடு இறையாண்மையோடு தங்களுடைய வளங்களை தாங்களே பயன்படுத்தக்கூடிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதனை சர்வதேச சமூக பாரமுகமாக இருக்காமல் சர்வதேச சமூகத்தின் தலையீட்டுடன் எமது மக்களுடைய உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதனை வலியுறுத்தி கட்டைக்காடு பொதுமக்கள் இன்றைய காலை வேளையில் இந்த சாத்வீக போராட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றோம். ஏனைய அரசாங்கங்களைப் போன்று இந்த அரசாங்கமும் தமிழ் மக்களை ஒடுக்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வதேச தலையீடு கண்டிப்பாக தேவை என்பதனை மக்கள் தற்பொழுது தெளிவாக புரிய தொடங்கி இருக்கின்றார்கள். மக்கள் குறித்த மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற போது மக்களின் சாத்விகமான போராட்டத்தை சிலர் மதச்சாயம் பூச முனைகின்றார்கள். அருட்தந்தையர்கள், இந்து குருக்கள், முஸ்லிம் மத குருக்கள் ஆகியோர் இன மத பேதமின்றி கலந்து கொள்கின்றார்கள். ஆகவே அரச இயந்திரம் மதச்சாயம் பூசி மக்களின் சாத்விக போராட்டத்தை சேறு பூச முனையாமல் அவர்களுடைய இறைமை பாதுகாக்கப்பட கொடுத்த வாக்குறுதிகளை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார்.
நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்த கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 12 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரியைச் சேர்ந்த 12 கடற்தொழிலாளர்கள் ஒரு படகில் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து நேற்றைய தினம் கடற்தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததுடன் அவர்களின் படகினையும் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களை மயிலிட்டி மீன்பிடி இறங்குதுறைக்கு அழைத்து சென்ற கடற்படையினர் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் ஊடாக ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
கேகாலை ரம்புக்கணை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட திசமல்பொல ரயில் நிலையத்தில் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற ரயிலில் மோதி சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
சம்பவத்தில் உயிரிழந்த சிறுவன் மெதகம பகுதியைச் சேர்ந்த 14 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. ரம்புக்கணையில் கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற ரயிலில் திஸ்மல்பொல ரயில் நிலையத்திற்கு நண்பர்களுடன் குறித்த சிறுவன் சென்றுள்ளார். ரயில் கடவையில் இறங்கி அடுத்த ரயில் மேடைக்கு செல்லும் போது பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற ரயில் மோதியுள்ளதாக தெரியப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ரம்புக்கணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலையில் 5 மாணவர்களின் படுகொலைக்காக நீதி கோரி போராடி உயிர் நீத்த வைத்தியர் மனோகரனுக்கான நினைவஞ்சலி நிகழ்வு திருகோணமலை கடற்கரையை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
2006 படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களில் ஒரு மாணவன் குறித்த வைத்தியரின் மகனாவார். இவர் சர்வதேச நீதி கோரிய நிலையில் லண்டனில் அண்மையில் உயிரிழந்துள்ளார். இதற்காக மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் நினைவஞ்சலி இடம்பெற்றது. இதில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, civil சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு உணர்வு பூர்வமாக நினைவேந்தலை முன்னெடுத்திருக்கின்றனர்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜப்பானுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரவின் அடுத்த நகர்வு. அர்ஜுன மகேந்திரனை கைது செய்ய தொடர் முயற்சி, அரசாங்கம் உறுதி. அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள மனம்பேரியின் செயல். மஹிந்தவை நலம் விசாரிக்க விரைந்த ரணில். 2026 தொடக்கம் 2029 தேர்தல்கள் தொடர்பான மூலோபாய திட்டம் நவம்பரில் வெளியீடு. இலங்கை மருத்துவ ஆணைய நியமனங்கள் குறித்து எழுந்துள்ள சர்ச்சை. காற்றாலைக்கு எதிராக கட்டைக்காட்டில் வெடித்தது போராட்டம். நெடுந்தீவில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட 12 இந்திய மீனவர்கள் கைது. ரம்புக்கணையில் ரயில் மோதியதால் பரிதாபமாக உயிரிழந்துள்ள சிறுவன். திருகோணமலையில் மாணவர் படுகொலைக்காக நீதி கோரி போராடி உயிர் நீத்த வைத்தியருக்கு நினைவஞ்சலி.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.